சார் வணக்கம் சார். விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத வகையிலான மழை, இதனால தெற்கு ரயில்வே ரயில்களுடைய சேவைகள்லாம் ரத்து செஞ்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு.
வணக்கம்.
அங்க இருக்கக்கூடிய மக்கள் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள் எந்த அளவு ஏற்படுத்தப்பட்டிருக்கு சார்?
காலையில் சென்னை ரயில்வேலேருந்து தொடர்பு கொண்டு சொன்னாங்க, இது மாதிரி ஒரு இடத்துல ரயில் பாதை துண்டிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் 4 இடங்களில் ரயில்கள் அந்த ஸ்டேஷனில் நிற்குதுன்னு. விழுப்புரம் ஜங்ஷன், மாம்பழப்பட்டு, திருக்கோவிலூர், வெங்கடேசபுரம் அந்த இடங்கள்லேருந்து அங்கிருக்கிறவர்களுக்கு சிறப்பு பேருந்து வைத்து சென்னை செல்வதற்கும் விழுப்புரம் நகரத்துக்கு வருவதற்கும் ஏற்பாடு செய்தோம். அதேபோல் விழுப்புரம் நகரத்திலிருந்து இதுவரை 40 சிறப்பு பேருந்துகள் சென்னைக்கு இயக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதலான பேருந்துகள் இயக்குவதற்கும் அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் தென் மாவட்டங்கள், மதுரை, திருச்சி போன்ற இடங்களிலிருந்தும் ரயில் சேவை மறுபடியும் மீண்டும் வருகின்ற வரை சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.